திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது திருமணம் தடை நீக்கும் மற்றும் புத்திர பேரு அருளும் மற்றும் கல்வியில் மேன்மை அடைய அருள் செய்யும் பதஞ்சலி மனோகரர் கோயில் திருவிளமர். இங்க இருக்கிற இறைவருடைய பேர் பதஞ்சலி மனோகரர். இறைவியுடைய பேரு யாழினும் மென்மொழி அம்மை மதுரபாஷினி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போறது? திருவாரூர்ல இருந்து தஞ்சாவூர் போற சாலையில திருவாரூர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கு. பதஞ்சலி முனிவர் தினமும் நடராஜ பெருமான் தரிசனத்தை ஈசன் நடனமாடும் கோலத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் உணவு உட்கொள்வார். அதே மாதிரி தினமும் காலையில இறைவனுக்கு பூஜை பண்றதுக்கு பூக்கள் வேணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பூக்களை இவர் பறிக்க போறதுக்கு முன்னாடி தேனீக்கள் அதை எச்சில் பண்ணிடுது அப்படிங்கிறதுக்காக புலியுடைய கால்களை வரமாக பெற்று வச்சிருந்தார். தேனீக்கள் அதை தொடுறதுக்கு முன்னாடி இவர் போய் அந்த பூவை பறிச்சுட்டு ஈசனுக்கு பூஜை செய்வதற்காக வரமா பெற்றிருந்தாரு. வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் 2 பேருமே அஜபா நடனம் மற்றும் ருத்ர தாண்டவத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கும் இறைவர் அவருடைய திருவடியை தரிசனமா காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை வேண்டிக்கிட்டாங்க. இவங்க 2 பேருக்கும் சிவபெருமான் தனது திருப்பாதத்தை காட்டுனது ஆடி அருள்னது இந்த தலத்துல. இந்த தலத்துல திருப்பாதத்தை இறைவன் காட்டினப்போ மகாவிஷ்ணு, பிரம்மா, முசுகுந்த சக்கரவர்த்தி மற்றும் தேவாதி தேவர்களும் சேர்ந்து கண்டு கழிச்சாங்க. சிவபெருமான் காட்டிய ருத்ர பாதத்துக்கு தினமும் பூஜைகள் செய்யப்பட்டு வருது. அதனால இந்த தலத்தை திருவடி கஷேத்திரம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் சிவபாத ஸ்தலம் அப்படின்னும் இந்த பேரை வச்சு போட்டுறாங்க. இந்த கோயிலுக்கு உள்ள தீர்த்தம் அக்னி தீர்த்தம் கோயிலுக்கு வெளியே இருக்கு. பதஞ்சலி முனிவருக்கு இந்த கோயில்ல தனி உருவம் இருக்கு. அதே மாதிரி வியாக்கிரபாதவருக்கும் தனி உருவம் இருக்கு. சூரியன் தனி சன்னதியில அருள் பாலிக்கிறாரு. இறைவர் மண்ணால் ஆன சுயம்புலிங்கமா கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு.
மூலவருக்கு முன்னாடி தீப வழிபாடு நடக்கும்போது அந்த ஒளி லிங்கத்துல பிரதிபலிச்சு லிங்கமான தீபஜோதியாக தெரிகிறத நம்ம கண்ணால காணலாம். அதே மாதிரி இன்னொரு விசேஷம் இந்த கோயிலுக்கு, பைரவருக்கு இந்த கோயில்ல தனி சன்னதி இருக்கு. பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபடுறது ரொம்ப விசேஷமானது. நவக்கோள்களுடைய அதிபதியாகவும் கஷேத்திரபாலராகவும் பைரவர் இங்க இருக்காரு அப்படிங்கிறதுக்காக இந்த கோயில்ல நவகிரக சன்னதிகள் கிடையாது. விநாயகர் கையில மத்தக மணியோட அருள் பாலிக்கிறாரு. விஷ்ணுவோட தலையில சிவனின் திருவடி இருக்கிற மாதிரி ஒரு சன்னதியும், யம சண்டிகேஸ்வரர் வித்தியாசமா அமர்ந்திருக்கிறதும் இந்த கோயில்ல நம்ம காணலாம். புத்திர பாக்கியம் வேண்டுபவர்கள், திருமணம் தடை உள்ளவங்க, கல்வியில மேன்மை அடையணும் அப்படின்னு விரும்புறவங்க, தீராத நோயால பாதிக்கப்பட்டவங்க இங்க இருக்கிற அக்னி தீர்த்தத்துல நீராடி சிவனுக்கு அன்னம் சார்த்தி வழிபட்டு அர்ச்சனை செய்து வந்தால் சிறந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தொழில் சிறக்கவும் கல்வி சிறந்து விளங்கவும் இங்கு வழிபாடு செய்ய வர்றாங்க. சக்தி பீடங்கள்ல இந்த தலம் வித்யா பீடமாக இருக்கு. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு முன்னாடி இங்குள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்சு பின்னாடி கோயில்கள்ல போய் சேர்க்கிறது இந்த கோயில்ல இருக்கிற ஒரு நடைமுறையா இருக்கு. வாய் பேச முடியாதவங்க, திக்குவாய் பாதிப்பு இருக்கிறவங்க, இவங்க இங்கே இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவி மதுரபாஷினி அம்மனை வழிபட்டால் பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாறாத நம்பிக்கை. புரட்டாசி மாசத்துல வர்ற மகாலய நட்சத்திரத்தை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுக்கும் இந்த கோயில் ஒரு பெரிய ஸ்தலமா இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பாடியிருக்க பதிகம் மூன்றாம் திருமுறையில இடம்பெற்றிருக்கு. மத்தக மணிப்பெற மலர்வதோர் மதிப்புரை நுதல் கரம் ஒத்தக நகமணி மிளிர்வதோர் அரவினர் ஒளிக்கிலர் அத்தக வடிதொல அருள் பெரு கண்ணோடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிப்பொழில் வளநகர் விளமரே. ஒல்லியர் தொழுவெல உலகினில் உரை செய்யு மொழிபல கொல்லிய களவினர் குண்டிகை எவர்த்தவரம் அறிகிலார் பள்ளியை மெய்யென கருதன்மின் பரிவோடு பேணுவீர் வெள்ளிய பிறையணி சடையீர் வளநகர விளமரே. நம்மளும் இந்த கோயிலுக்கு வந்து இறைவன் பதஞ்சலி மனோகரரையும் இறைவி மதுரபாஷினி அம்மையையும் வணங்கி எல்லா அருள் ஆசி பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நம.